இப்போ கூட கிளச்சஸ் வாங்க கூட காசு இல்லை. ஆணி அடிச்சு தான் வச்சிருக்கிறேன். இதில் பஸ் எடுத்து விட்டுட்டு நம்ம அப்படியே பஸ்ஸோட அப்படியே கீழே விழுந்துட்டேன்.
இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய வேலை திட்டங்கள் தொடர்பாக நாடளாவிய ரீதியில் அவர்கள் மிக முக்கியமான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த காரியத்தை மிகவும் சிறப்பாக இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் முன்னெடுத்து வருகின்றது.
பல்வேறுபட்ட வாழ்வாதாரங்களை வழங்கி உண்மையன்றைய அரசாங்கத்தாலே கூட கட்டி கொடுக்க முடியாத எங்களுடைய வீடுகளை கூட இந்த அமைப்பினூடாக நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை அவர்கள் கட்டியிருக்கின்றார்கள். இப்ப வெளியில் பார்ப்பவருக்கு நாங்கள் மனிதராக இருக்கின்றோம், ஆனால் உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றோம். கடவுளால் கொடுக்கப்பட்ட கிரிகை என்றுதான் நான் சொல்லுவேன். அவர் ஜெஜீவன் அவர்கள் அங்கே இருந்து கொண்டு அவர் சிந்திக்கும் ஒவ்வொரு செயலும் ஆண்டவர் அவருக்கு கொடுத்த ஒரு அருள் என்றுதான் நான் நினைக்கின்றேன். எங்களுடைய மக்களை வளர்க்க வேண்டும், கடந்த காலம் போல் எங்களுடைய உறவுகள் வாழ வேண்டும் என்ற நல்லொரு சிந்தனையிலே அவர் இப்படி செயல்பட்டு கொண்டு இந்த முடிவை எடுத்ததற்காக உண்மையிலே அவருக்கு நான் இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன்.
கலந்துரையாடல் தொடர்பாக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அதற்குரிய தேவைப்பாடுடையவர்களை இங்கே அழைத்திருக்கின்றோம். எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் கரம் நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தன்னுடைய சேவையை இலங்கையினுடைய எல்லா பிரதேசங்களிலும், அநேகமாக வடக்கு கிழக்கு பகுதிகள், மலையக பகுதிகளிலையும் அநேகமான வேலை திட்டங்களை நாங்கள் செய்து வருகிறோம். அந்த ரீதியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி திட்டங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவிகள், கல்விக்கான உதவிகள், வீடில்லாதவர்களுக்கு நிரந்தர வீடு அமைத்து கொடுக்கின்ற உதவி திட்டங்களை தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களில் செய்து வருகின்றோம். இது அநேகமாக எங்களுடைய யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிகமாக எங்களுடைய மக்கள் நிரந்தர வீடுகள் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்களுக்காக நிரந்தர வீடுகளை அமைத்து கொடுத்து கொண்டு வருகிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக நூற்றி பதினைந்து வீடுகள் நிரந்தரமாக கட்டி உரியவர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதை தாண்டி நூற்றி முப்பத்தாறு வீடு வரைக்கும் நாங்கள் அத்திவாரங்களை இட்டு அதற்குரிய வேலை திட்டங்களை ஆரம்பித்து அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் நிறுவனம், இந்த நிறுவனத்தில் இருக்கின்ற ஏனைய பணியாளர்களும் மிகவும் சிறப்பாக செயற்பட்டு உதவி தேவைப்படுகின்றவர்களை நேரடியாக போய் பார்வையிட்டு அவர்களுக்குரிய உதவிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த ரீதியில் நாங்கள் இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உப்புமாவளி அளம்பில் என்ற முகவரியில் அமைந்திருக்கின்ற ஜீவ ஊற்று அன்பின்கரம் தலைமை அலுவலகத்தில் நாங்கள் ஒரு மாற்று வலுவுடைய வலுவுடையவர்களுக்கான செயற்கை கால் பொருத்துகின்ற அந்த வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த ஆரம்பிப்பதனுடைய ஒரு ஆரம்ப நிகழ்வாக அதற்குரிய தேவைப்பாடுடையவர்களை இன்று எங்களுடைய தலைமை அலுவலகத்தில் அழைத்து அவர்களுக்குரிய அந்த செயற்கை கால் பொருத்துவது தொடர்பான சில அவர்களிடமிருந்து சில ஆலோசனைகளையும் எவ்வாறான விடயங்களை நாங்கள் அதற்குரிய ஆயத்த வேலைப்பாடுகளை செய்து அதை எப்படி நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற சில கோரிக்கைகளையும் ஒரு வேண்டுகோள் அல்லது அவர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு நாங்கள் அதை விரைவாக ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த ரீதியில் இந்த செயற்கைக்கால் பொருத்துவதை அந்த நிலையத்தை நாங்கள் அமைப்பதனுடைய எங்களுடைய இந்த இந்த தேவைப்பாடு எப்படி இருக்கிறது, இந்த மாவட்டத்தில் அதனுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கிறது, அந்த தேவையுடையவர்கள் எவ்வாறான தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள் அல்லது அதை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வாறான இன்னல்களை எதிர்நோக்குகின்றார்கள் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைத்து நாங்கள் அதை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த ரீதியில் நாங்கள் இன்று எங்கள் மத்தியில் வந்திருக்கின்ற எங்கள் ஜீவோற்று அன்பின் கரத்தினுடைய செயலாளர் பிரவீன், அதோடு சேர்த்து எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் ஆனந்தண்ணன், அதே போல எங்களுடைய உதயம் யூடியூப் சேனல் உடைய உரிமையாளர் அவர்களை நாங்கள் இந்த இடத்தில் வரவேற்றுக் கொண்டு நாங்கள் இந்த நிகழ்வுகள் வரிசையிலே எங்களுடைய இந்த உதவி திட்டங்கள், எங்களுடைய வேலைப்பாடுகள் சம்பந்தமாக எங்களுடைய நிறுவன செயலாளர் பிரவீன் அவர்களையும் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுமாறு.
அன்பின் கரம் சார்பாக இன்றைய தினம் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஜீவ ஊற்று அன்பின் கரம் நிறுவனமானது கடந்த பத்து ஆண்டுகளாக தாயக தேசத்திலே பல்வேறு மனிதநேய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு புதிய கட்டமாக இன்றைய நாளிலும் நாங்கள் ஒரு புதிய மனிதாபிமான பணியிலே இணைந்து கொள்வதற்கான முதலாவது நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த காலங்களிலே நாங்கள் செய்கின்ற உதவி திட்டங்களின் ஒரு ஒரு பகுதியாக மாற்று வலு வலுவுடையவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். அதனுடைய இரண்டாம் கட்டமாக அல்லது ஒரு புதிய முயற்சியாக நாங்கள் செயற்கை கால் பொருத்தும் நிலையம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான செயற்பாடுகளை இன்றைய நாளிலே ஆரம்பிக்கின்றோம். ஜீவ ஊற்று அன்பின்கரம் தன்னுடைய பணிகளை வெகு விரைவாகவும் வெகு சிறப்பாகவும் செய்து கொண்டிருக்கின்றது. அதை எங்களுடைய நிறுவனத்திலே அங்கம் வகிக்கின்ற ஒவ்வொரு அங்கத்தவர்களும் மிகவும் கண்ணியமாக செய்து வருகின்றார்கள். அதன் அடித்தளமாகவே இன்றைய நாளிலே இந்த அலுவலகத்திலே இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. யுத்த காலத்திலே பாதிக்கப்பட்ட அநேகமான உறவுகள் இப்பொழுதும் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு பல இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நிறைவு செய்கின்றதற்கான ஒரு ஒரு கட்டமாக ஜீவ ஊற்று அன்பின்கரம் இந்த செயற்பாட்டை ஆரம்பிக்கின்றது. இந்த செயற்பாடானது இனிவரும் காலங்களிலே இலங்கையிலே இருக்கின்ற அநேகமான மாற்று வலு வலுவுடையவர்களுக்கான தேவைகளை நிறைவு செய்வதற்கான ஒரு அடித்தளமாக அமையும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. வருகின்ற நாட்களிலே எங்களுடைய பணிகள் இந்த இலங்கை தேசம் முழுவதும் மிகவும் சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடப்பதற்கு இன்றைய நாளிலும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ஆலோசனைகளையும் எங்களுடைய சேவைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் தொடர்பாக இன்றைய நாளிலே நாங்கள் கலந்து ஆலோசித்து இந்த பணிகளை செய்யலாம் என முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், ஏனைய செய்தி நிறுவனங்களுடைய நிறுவனர்கள் அனைவரையும் எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் கரம் சார்பாக இந்த நிகழ்விலே வருக வருக என வரவேற்று எங்களுடைய சேவைகள் தொடர்பாக நீங்கள் மேலதிக தகவல்களை இனிவரும் நிகழ்வுகளிலே பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
திட்டங்கள் தொடர்பாக கடந்த காலங்களில் எவ்வாறான வேலை திட்டங்கள் இடம்பெற்றது என்பது தொடர்பான சில தகவல்களை வழங்கியிருந்த எமது நிறுவன செயலாளருக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றோம். உண்மையில் எங்களுடைய இந்த ஜீவ ஊற்று அன்பின்கரம் நிறுவனம் ஒரு ஒரு நிறுவன நிர்வாக கட்டமைப்போடு இலங்கையிலே பதிவு செய்யப்பட்டு நிர்வாக கட்டமைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம். இது எங்களுடைய பெல்ஜியத்தில் இருக்கிற சகோதரர் ஜெஜீவன் அவர்கள் இதனுடைய ஃபவுண்டர் நிறுவனராக இருக்கின்றார். அவர் மிகவும் அவரும் ஒரு மாற்று வலுவுடையவராக இருந்தாலும் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம் ஏனைய அதிகமான இடங்களில் எங்களுடைய அநேகமான மாவட்டங்களில் இவ்வாறான உதவிகள் தேவைப்படுகிறவர்களுக்கு எவ்வாறாயினும் உதவியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த வாஞ்சியோடு உயரிய எண்ணத்தோடு அவர் தொடர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் கர நிறுவனருக்கும் நாங்கள் இந்த இடத்தில் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையில் தொடர்ந்து நீண்ட தூரம் பத்து வருடங்கள் சளைக்காமல் ஒரு நிறுவனம் தொடர்ந்து இயங்குவதென்பது மிகவும் ஒரு கடினமான விடயம். இருந்தாலும் எங்களுடைய இந்த ஸ்தாபகர் சிறப்பாக செயல்பட்டு எங்களுடைய இலங்கையிலும் அதனுடைய நிர்வாக கட்டமைப்புகளோடு நாங்கள் இதை சிறப்பாக செய்து வருகின்றோம். அதை நாங்கள் இந்த இடத்தில் உப்புமாவளி அளம்பில் என்ற முகவரியில் நாங்கள் தலைமை அலுவலகத்தை அமைத்து இந்த இடத்தில் இருக்கின்ற அநேகமான மக்களுக்கு வாழ்வாதார உதவிகள், ஏனைய நிவாரண உதவிகளை செய்து வருகின்றோம். அந்த ரீதியில் நாங்கள் ஒரு தையல் பயிற்சியை மையமாகவும் இந்த இடம் இருக்கின்றது. எங்களுடைய தலைமை அலுவலகம் முதலாவது பட்ச் நிறைவேற்று இன்னும் ஒரு இரண்டாவது தையல் பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த அந்த தொடர்பான விடயங்களை நீங்கள் இதனுடைய தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். தற்போது எங்களுடைய இந்த கிராமத்திலே எங்களுடைய எல்லா வேலைகளையும் நாங்கள் சிறப்பாக செய்து வருவதற்கு அல்ல தொடர்ந்து நாங்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் நாங்கள் இந்த வேலைகளை செய்வதற்கு எங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவிகளை செய்திருக்கின்ற எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் ஆனந்தண்ணை அவர்களையும் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த முக்கிய நாள் நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாத்துக்கும் மேலான ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய நிர்வாகத்தினர் மற்றும் உதயம் யூடியூப் சேனல் செய்தியாளர்கள் மற்றும் இங்கே வந்து வருகை தந்திருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் தினுடைய வேலை திட்டங்கள் தொடர்பாக நாடளாவிய ரீதியில் அவர்கள் மிக முக்கியமான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது தொடர்பாக நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற மக்கள் மற்றும் ஏனைய பலதரப்பட்ட நலிவுற்ற மக்களுக்கான வேலை திட்டங்களை மிக சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த வகையிலே நமது உப்புமாவளி கிராமத்திலே இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் தலைமைச் செயலகம் நிறுவப்பட்டதை இட்டு நாங்கள் பெருமை அடைகின்றோம். இங்கேயும் இந்த கிராம ரீதியாக நாங்கள் கூறுவதாக இருந்தால் கல்விக்கான உதவிகள் மற்றும் வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற மக்களுக்கான உணவு பொதி வளங்கள், அதுக்கு மேலாக மிக முக்கியமாக இந்த இடத்திலே இந்த தலைமைச் செயலகத்திலே ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு தையல் பயிற்சி நெறி ஆரம்பிக்கப்பட்டு அது மிகவும் சிறப்பாக இருபதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளோடு அது நிறைவுற்று மீண்டும் பல பயனாளிகளோடு இரண்டாம் கட்ட பயிற்சி நெறி ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உண்மையிலேயே ஒரு வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு அந்த வாழ்வாதாரத்தின் ஊடாக அந்த குடும்பங்கள் தன்னிறைவு அடைகின்ற நிலைதான் மிகவும் பொருத்தமானது. அந்த வகையில் அந்த காரியத்தை மிகவும் சிறப்பாக இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அந்த ஜீவ ஊற்று அன்பின் கரத்திற்கும் அமைப்பினருக்கும் அதனை சிறப்பாக முன்னெடுத்து செய்கின்ற ஸ்தாபகர் ஜெயஜீவன் அண்ணன் அவர்களுக்கும் எமது மக்கள் சார்பாக மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் இவற்றுக்கும் மேலாக இன்னும் சிறப்பாக உண்மையில் இந்த தமிழர் தாயக பகுதியிலே யுத்தம் நடைபெற்ற வேளையில் குறிப்பாக எமது கிராமத்தை வைத்து கதைத்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இங்கு உண்மையில் யுத்த சூழ்நிலை காரணமாக பல அவயங்களை இழந்தவர்கள் இந்த கிராமத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த வகையில் மற்றும் வீதி விபத்துக்கள் போன்ற காரணங்களினால் இயற்கை சூழலினால் அவயங்களை இழந்தவர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஜீவ ஊற்று தலைமைச் செயலகத்திலே அந்த அவயங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான கால்கள் பொருத்துவதற்கான வேலை திட்டங்களை உற்பத்தி செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான அந்த திட்டத்தை அயலில் ஒரு இவர்களுடைய இந்த காணி பகுதிக்குள்ளேயே இன்னும் ஒரு அலுவலகத்தை நிறுவி அதனூடாக அந்த தொழில்நுட்ப சாலையை உருவாக்கி இந்த அனைத்து நாடு பூராவும் இருக்கின்ற இந்த அனைத்து மக்களுக்குமான அந்த அவயவங்கள் பொருத்துகின்ற செயற்பாட்டை முன்னெடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் இந்த எமது உப்புமாவளி கிராமத்திலே அந்த தொழில்நுட்ப சாலை உருவாவதை இட்டு மீண்டும் மீண்டும் இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரத்திற்கும் நிர்வாகத்துக்கும் நன்றி கூறி மக்கள் சார்பாக அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற ஜீவ ஊற்று அன்பின் கரம் முல்லைத்தீவு மாவட்டம் உப்புமாவளை அணம்பில் என்ற இந்த பிரதேசத்திலே கால் பதித்து மக்களுக்கான மிகப்பெரிய சேவை ஆற்றி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனத்திற்கு என்னை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த முல்லை மண்ணுக்கு அழைத்து தொலைபேசி மூலம் குளத்திலே வாழுகின்ற அண்ணன் ஜெஜீவன் அண்ணனுடைய பணிப்பின் பேரிலே நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே நாங்கள் கால் பதித்து இந்த மக்களுடைய தேவைகள் சம்பந்தமான விடயங்களை உலகுக்கு கொண்டு வந்து உலகிலே புலந்து வாழுகின்ற எமது புலம்பெயர் உறவுகள் இந்த ஸ்தாபனத்துக்கு உதவியை கொடுத்து அவயங்களை இழந்து ஒரு நிக்கதியற்ற நிலையிலே நிற்கின்ற எம் தேசத்தின் உறவுகள் மீது கருணை கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் இன்று இங்கு வந்திருக்கின்றோம். திறனாளிகளாக ஆகின்றார்கள். எதன் காரணமாக என்றதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு யுத்தம் நடைபெற்று யுத்தங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று படிப்படியாக போரின் வடுக்களை சுமந்தவர்களாக போரின் நடவடிக்கைக்குள்ளே மக்கள் உள்வாங்கப்பட்டதன் காரணமாக பல்வேறுபட்ட காயங்களின் ஊடாக அவயங்களை இழந்து அவர்கள் இன்று சமூகத்தில் மாற்றுத்திறனாளி செயற்கை கால் பொருத்தப்பட்டவர் என்று இனங்காணப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. திடீர் விபத்தின் காரணமாக அதிலே ஏற்பட்டு அதிலேயும் அங்கங்களை இழக்கின்றார்கள். பிறக்கிற பொழுதும் சில பேர் மாற்றுத்திறனாளிகளாக குழந்தைகளாக வருகின்றார்கள். சில பேர் குழந்தைகளை நீங்கள் பார்த்தா தெரியும், பாதங்கள் இருக்கும், விரல்கள் இல்லாமல் குழந்தைகள் கன இடத்திலே யாழ் மாவட்டத்திலே கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் யாழ் ஏப்பூர் செயற்கைக்கால் நிறுவனம் சிறியதொரு பாதத்தை தயார் பண்ணி போட்டுக்கொண்டு வருகிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில இலங்கை தேசத்தில் வாழுகின்ற அத்தனை மக்களும் பயன்பெறக்கூடிய மாதிரியான ஒரு முறைமையை இந்த ஈவ ஊற்று அன்பின் கரம் ஒரு தெளிந்த ஒரு தீர்மானத்தை எடுத்து இந்த முல்லை மண்ணிலே ஒரு ஸ்தாபனத்தை கொண்டு வருகிறது. சாதாரணமாக ஒரு துடையோடு முழங்காலுக்கு மேல் எண்பது வீதம் பாதிக்கப்பட்டு அவயங்களை இழந்திருந்தால் அவருக்கு இங்கே வெளிற்று பொருத்த வேண்டி இருக்கிறது. அவசரமாக நடக்க முடியாத அவர் அவசரமாக பெண்ணாயிருந்தானா ஆணாயிருந்தானா தங்களுடைய காரியங்களை துரித கதியில செய்து கொள்ள முடியாது. ஆனால் அவர் இந்த முல்லைத்தீவிலே கொக்குழாயா இருக்கலாம், கொக்கு தொடுவாயா இருக்கலாம், முல்லைத்தீவு டவுனா இருக்கலாம். ஆனால் இந்த அருந்த வெளிட்டை மாற்றுவதற்கு இந்த அருந்த வெளிட்டை மாற்றுவதற்கு ஒன்று யாழ்ப்பாணம் நூற்றி இருபது கிலோமீட்டர் பயணிக்க வேண்டி இருக்கும், அல்லது கண்டிக்கு போக வேண்டி வரும். ஆனால் சாதாரண நில குடும்பங்கள், உழைக்கும் வர்க்கம், நாளாந்தம் உழைச்சு அதில் வார ஒரு வருமானத்தை தன்னுடைய தாய் தந்தையரோட வாலிப பிள்ளையா இருந்தால் அவர் அந்த பணத்தை அங்கே செலவிடணும். திருமணமாயிருந்தால் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற பொழுது அந்த வெளிட்டை போய் மாற்றுவதற்கு இங்கே இருந்து போய் வர ஆயிரத்தி எழுநூறுரூவா பஸ் காசும் ரெண்டாயிரம் ரூபா அவருக்கு போக்குவரத்து செலவு தேவைப்படும். ஒரு நாள் முழுமையான சம்பளம் செலவிடும். ஆனால் ஒரு நாள் பயணமும் செல்ல வேண்டி இருக்கும். இந்த கஷ்ட அவல நிலைகளை மாற்றுவதற்காக இந்த மக்களுடைய செயல்பாடுகளை அந்தந்த பிரதேசத்திலே செய்வதற்காக, அது கிழக்கு மாகாணமாக இருக்கலாம், தென்னிலங்கையாக இருக்கலாம், அல்லது வட மாகாணமாக இருக்கலாம், வட மாகாணத்துக்குள்ளே எந்த மாவட்டமாகவும் இருக்கலாம். ஆனால் இன்று ஒரு செயற்கை கால் பொருத்துவதற்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது என்றதுதான் இந்த அவசியத்தை நாங்கள் கூற வரோம், சொல்லி வைக்கிறோம். இப்போ சாதாரணமாக இப்போ நான் காணொளியிலே செல்றபடியே அன்றைக்கும் ஒரு ஆள் தொண்ணூறாயிரம் ரூபாய் பணத்தோட கண்டிக்கு போய் வந்திருக்கிறேன். இல்லாமல் சில பேர் வந்து இது வந்து இப்போ ஆறாயிரத்துக்கு மேலே போகுது யாழ்ப்பாணத்தில் பார்மசிகளில். ஆனால் இந்த கிளச்சஸ் இல்லாமல் பலர் வந்து கெந்தி கெந்தி போகினோம். இது இதுக்குள்ள உடைஞ்சு விடும், இதுக்குள்ள உடைஞ்சு விடும். உடைஞ்சால் திரும்ப வாங்கி பாவிக்கிறதுக்கு பண வசதி இல்லை. ஆனால் அந்த பிள்ளையோ ஆணோ பொண்ணோ அவன் பாத்ரூம் போறோண்டாலும் ஒரு காலிலே கெந்தி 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 போயிட்டு திரும்ப வரையினம். அப்ப இதே மாதிரி ஊன்றுகோள்கள் இங்கே தயாரிக்கப்பட இருக்கிறது. ஆஹ் எங்களுடைய மக்களுடைய தேவைகள். மற்றது போலியோவிலே ஆஹ் மாற்றுத்திறனாளியாக பிறந்த பிள்ளைகளுக்கும் கூட ஆஹ் அவைகளுக்கான வேலை திட்டத்தை அவை ஆரம்பிக்க இருக்கணும். இந்த திட்டங்கள் எல்லாம் இவேட்ட இருக்குது. இப்ப புலத்தில் இருக்கிற உறவுகள் தான் கரம் கொடுக்கணும். இப்ப ஊன்றுகோல் தயாரித்தல், வீச்சியார் தயாரித்தல், இதுல வந்து இப்போ ஒரு சகோதரன் வந்து வெளிநாட்டில இருந்து இங்க வர இருக்கிறார். அவர் இங்க வந்து முழுமையான பணியையும் செய்வதற்கு சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே, எனக்கும் தான், நானும் சில வேளை யாழ்ப்பாணத்தில இருந்து இலவசம் இல்லை நான் பெறுவேன். வந்து போறதுக்கு வந்து நான் இங்கே கால் பொருத்த தயாரா இருக்கிறேன். எனக்கும் அது சந்தோஷம். ஆரம்ப காலையே நாங்கள் சில வேளை பொருத்த வேண்டி வரும் இங்க ஆரம்பிக்கிற பொழுது. அப்ப இப்படியான இதுகளெல்லாம் வந்து உறவுகளை இப்படி ஊன்றுகோள் எல்லாம் வசதி இல்லை. உண்மையிலே எனக்கே ஒரு ஊன்றுகோள் இல்லை. இப்ப கடந்த மாதம் எனக்கு காலில் புண்ணாக்கி நான் நிறைய கஷ்டப்பட்டேன்னா, அப்புறம் எனக்கு லண்டன்ல இருந்து என்னுடைய ஒரு நண்பி பணம் பெணி பணம் அனுப்பியிருந்தா அதை நான் எடுத்துட்டேன் இந்த சேவைக்கு, இந்த சணலுக்கு போறது வழியா. இப்படி தேவை கணக்க இருக்கு. மிக மிக முக்கியமானது ஊன்றுகோல், வீச்சியார், மற்றது கமக்கட்டு கிளச்சஸ் போலியோவில் பிறந்தவர்கள், மற்றது வேற வேறு அவயங்களில் எப்படி இப்படியான செயற்கைகளை உற்பத்தி செய்து அவைகளை எப்படி நடக்க வைக்கலாம் என்ற விடயங்கள் எல்லாம் ஆலோசனைகள் வந்து அந்த தகுந்த நிபுணர்களோட ஆலோசித்து வரையினோம். இதுலேயும் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் இந்த விடயங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஜீவோ டு அன்புங்கரம் அறக்கட்டளையின் செயலாளர் பொருளாளர் அவர்களே, மற்றும் கிராமத்தின் கிராமத்து சங்கம் என்று நினைக்கிறோம், கிராமத்து சங்க தலைவர் அவர்களே, உதயம் யூடியூப் சேனல் அவர்களே, அவர் சார்ந்து வருகை தந்திருப்பலே, என் சக உறவுகளே, அனைவருக்கும் இந்த இடத்திலே நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே பெல்ஜியத்திலே இருக்கின்ற ஜீவண்ணா அவர்கள் இன்றைய நிகழ்வு சம்பந்தமான கருத்துக்களை நேற்று என்னோடு பகிர்ந்திருந்தார். நான் அதை வரவேற்றிருந்தேன். தொடர்ச்சியாக அவர்கள் எங்களுடைய கிராமத்துக்கு வந்து உதவிகளை செய்யும் போது நாங்கள் அவர்களிடம் கேட்பது, எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் ஒரு நிலைபெறான ஒரு அபிவிருத்தியை உண்டாக்கி அவர்கள் ஒரு நல்ல ஒரு நிலையிலே அவர்கள் வாழ வேண்டும், சுயமாக அவர்கள் உழைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை வளர்த்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்கள் அவர்களிடம் நாம் நித்தமும் நாங்கள் கோருவது. அதேபோல் அவர்கள் தங்களுடைய அமைப்பினூடாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏனைய உறவுகளுக்கு இந்த அபயம் சார்ந்து மட்டுமல்ல பல்வேறுபட்ட வாழ்வாதாரங்களை வழங்கி உண்மையன்றைய அரசாங்கத்தாலே கூட கட்டி கொடுக்க முடியாத எங்களுடைய வீடுகளை கூட இந்த அமைப்பினூடாக நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை அவர்கள் கட்டியிருக்கின்றார்கள். பல குழாய் கிணறுகளை அடித்திருக்கின்றார்கள். அப்படி எங்களுடைய மக்களுடைய வாழ்விலே ஒளி வீச வைத்திருக்கின்றார்கள். என்று நான் கூட எனக்கு பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், மூன்று அங்குலம் மூன்றரை அங்குலம் ஒட்டுவாட்டா போட வேணும். அப்ப என்னால் பார தூரமான எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. மனிதராக இருக்கின்றோம் உடல் ரீதியாக. வெளியில் பார்ப்பவருக்கு நாங்கள் மனிதராக இருக்கின்றோம், ஆனால் உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய வடுக்களும் வேதனைகளும் யாருக்குமே தெரியாத ஒரு நிலைத்தான் இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கம் கூட இந்த யுத்தம் முடிந்து இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கடந்து கூட எங்களை திரும்பி பார்க்காத ஒரு துர்ப்பாக்கிய நிலை தான் இருக்கின்றது. பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள் வருகின்றார்கள், அமைச்சர்கள் வருகின்றார்கள், எல்லோரும் வருகின்றார்கள். ஏன் எங்களுடைய அமைச்சர்மாரும் வருகின்றார்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வருகின்றார்கள், மாகாண சபை உறுப்பினர் வருகின்றார்கள். இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய நிலைபெறான வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும் என்ற திட்டமொழிவு அவர்களிடம் இல்லை. அந்த நிலையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மாற்றுத்திறனாளிகளும் ஏனையவர் போல் இந்த சமூகத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்குரிய அடிப்படை வசதிகள் அனைத்தும் பூர்ணப்படுத்தப்பட வேண்டும். உண்மையிலே அடிப்படை வசதிகளில் முக்கியமானது இவர்களுடைய அங்கம். அந்த யூடியூப் சேனல் அண்ணன் சொன்ன போல எங்களுடைய காலெல்லாம் சரியான முறையிலே பொருத்தி அவர்கள் சீராக நடப்பார்கள் இருந்தால் அவர்கள் ஏதோ ஒரு சுயதொழில் செய்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இன்று இந்த கால் செய்வதாக இருந்தால் யாழ்ப்பாணம் செல்ல வேண்டும், இல்லாட்டி மாங்குளத்துக்கு போக வேண்டும், ஒரு ஒரே நாளிலே செய்ய முடியாது. முதல் போய் கால் அளவு கொடுக்க வேண்டும், பிறகு கால் போய் எடுக்க வேண்டும். அந்த காலுகள் பொருத்தப்பாடற்ற காலாக இருக்கும். சில நிறுவனங்கள் செய்கின்றார்கள், பொருத்த நல்ல பொருத்தப்பாடாக இருக்கும். சில நிறுவனங்கள் செய்கிற கால் வந்து அவர்கள் போட்டு நடக்க முடியாது, புண்ணாக்கியிடும், எலும்பு தள்ளி கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட துப்பாக்கிய ஒரு நிலையில தான் எங்களுடைய அங்கங்களை இழந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த முல்லைத்தீவு மண் வந்து படு யுத்த வடுக்களை சுமந்த எங்களுடைய மண். புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கால் இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே தான் முல்லைத்தீவு மாவட்டத்திலே அதிகூடிய அங்க இழப்பை சேர்ந்தவர்கள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த இடத்திலே நாம் பதிவு செய்ய விரும்புகின்றேன். எங்களுடைய பிரதேச செயலகத்திலே நீங்கள் போய் பார்த்தீர்களா என்ற தெரிந்தால் மாற்றுத்திறனாளியுடைய வீதத்தில் எங்களுடைய பிரதேசம் அதிகமாக இருக்கின்றது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே ஆயிரத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே. அப்ப முல்லைத்தீவு மாவட்ட முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே அதிகூடிய அங்கமிழந்தவர்கள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே தான் இருக்கின்றார்கள். அந்த புதுக்குடியிருப்பு பிரதேசம் சார்ந்துதான் இந்த முல்லைத்தீவு மாவட்டம் இந்த முல்லைத்தீவிலே இருக்கின்றது. இந்த இடத்திலே இந்த ஒரு கால் செய்யும் அவயம் செய்யும் இல்லம் ஒன்று உருவாகுது என்று சொன்னால் உண்மையிலே இது போற்றத்தக்க விடயம். கடவுளால் கொடுக்கப்பட்ட கிரிகை என்றுதான் நான் சொல்லுவேன். அவர் ஜெஜீவன் அவர்கள் அங்கே இருந்து கொண்டு அவர் சிந்திக்கும் ஒவ்வொரு செயலும் ஆண்டவர் அவருக்கு கொடுத்த ஒரு அருள் என்றுதான் நான் நினைக்கின்றேன். எங்களுடைய மக்களை வளர்க்க வேண்டும், கடந்த காலம் போல் எங்களுடைய உறவுகள் வாழ வேண்டும் என்ற நல்ல ஒரு சிந்தனையிலே அவர் இப்படி செயல்பட்டு கொண்டு இந்த முடிவை எடுத்ததற்காக உண்மையிலே அவருக்கு நான் இருகரங்கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அவரோடு சேர்ந்து அவருக்கு வலது கைகளாக இங்கே இந்த எங்களுடைய மண்ணிலே இருந்து கடமையாற்றி கொண்டிருக்கும் இங்கே இரண்டு பேர் இருக்கின்றார்கள் இந்த இடத்திலே. அவர்களுக்கு நான் எங்களுடைய கிராமம் சார்பாக நான் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே ஜூடியா பண்ணா சொன்ன போல புலம்பிய தேசத்தில் இருக்கும் எங்களுடைய உறவுகளே, நீங்கள் இன்று உதவி செய்வதால் தான் எங்களுடைய மண்ணிலே மக்கள் இன்றும் நல்ல ஒரு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ல முடியும். நாங்கள் வளர்ந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது எங்களுக்கு கொரோனா வந்து எங்களுடைய எங்களை மீண்டும் விழுத்தி கொண்டு போனது, வெள்ளப்பெருக்கு வந்து மீண்டும் விழுத்தியது, தற்போது பொருளாதார நெருக்கடி வந்து எங்களை மீண்டும் விழுத்தியது. எல்லா நேரத்திலும் கூட புலம்பெயர் தேசத்திலே இருக்கும் உறவுகள் தான் எங்களை தூக்கி விட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். விரும்பியோ விரும்பாவிட்டாலோ எங்களுடைய மண்ணிலே வாழும் எங்களுடைய உறவுகளுக்கு புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற உறவுகள் நிச்சயமாக கை கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நான் பணிவாக வேண்டி நிற்கின்றேன். இன்று ஒரு நேர உணவுக்கு கூட வசதியற்ற நிலையிலே பல குடும்பங்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடங்கு கிடக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்விலே ஒளி வீச வேண்டும். எல்லாத்துக்கும் எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுடைய உதவியை நாங்கள் நாடி நிற்கின்றோம். நாங்கள் அரசாங்கத்திடம் போய் பலதரப்பட்ட இடங்களிலே போய் பல என்ஜிஓக்களிடம் எல்லாம் நாங்கள் கேட்டு கூட சரியான முறையிலே எங்களுக்கு அந்த சரியான பதில்கள் கிடைப்பதில்லை.
ஒரு அங்கம் செய் நான் கூட இந்த ஒட்டுவாட்டா தான் போட்டு போட்டு திரிகின்றேன். இந்த ஒட்டுவாட்டா செய்கிறேன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போகவனும் போனா டாக்டர் கடிதம் இருக்காண்டு கேட்பினோம். அந்த பாட்டா அறந்துட்டேன்னு சொன்னால் ஏனையவர் போல் எங்களை நடக்க முடியாது. நாங்கள் வேற பாட்டாவை வேண்டி மல்ரிவம் வேண்டி ஒட்டி ஒட்டி போட்டு தான் நடக்கிறோம். அப்ப நாங்க எப்படியான உடுப்பை ஆடைகளை அழகாக போட்டால் கூட எங்களுடைய அந்த பாட்டா வந்து நாங்கள் சாதாரணமா ஒட்டி ஒட்டி போட்டு தான் நடந்து கொண்டு போக வேண்டும். அப்ப இப்படியான ஒரு துர்பாக்கிய நிலையிலே தான் எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள். இழந்தவர்களுக்கு சரியான முறையிலே அந்த உபகரணங்களை செய்து கொடுத்து அவர்கள் சிறந்த முறையிலே தங்களுடைய தங்களுடைய உழைப்பை சுயமாக கொண்டு நடத்துவதற்கு இந்த அமைப்பு ஒத்துழைப்பு வழங்க காத்திருக்கின்றது. அதற்கு புலம்பெயர் தேசத்திலே இருக்கும் உறவுகளும் கை கொடுத்து அவர்களையும் வளர்த்துவிட வேண்டும் என்று இந்த இடத்திலே எனக்கும் சந்தர்ப்பத்தை தந்த தலைமைக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.